அப்படி அதுக்குள்ளே என்ன சொல்லியிருக்காங்க? இப்படி சிக்கிசம், புத்திசம், இந்த ஹிந்து, கிறிஸ்டியானிட்டி, இப்படி எல்லா நூட்களையும் ஒன்று சேர வச்சு, ஒன்றும் இல்லை, எல்லாரையுமே கூப்பிட்டு வந்து இதில் என்னப்பா சொல்லுதுன்றதை சொல்ல சொல்லுங்களேன். எல்லாமே ஒரே விஷயத்தை தான் சொல்லும். அதுதான் அன்பு. அந்த அன்பு எங்கேருந்து பிறக்குதுன்னா அந்த நம்பிக்கையிலேருந்து பிறக்குது. ஏகப்பட்ட விஷயம் இந்த அமைதியிலையும் பொறுமையும் தான் இந்த ஏகப்பட்ட மதங்கள் எல்லாமே போதிக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? இது எல்லாத்தையுமே வேறுபடுத்தி பார்த்து அதில் இருக்க வேண்டாத விஷயத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். ஆனால் வேண்டு வேண்டக்கூடிய எது உண்மையோ அதை பிரித்து பார்க்காம விட்டோம். இப்போ உண்மையிலே இதை பிரித்து பார்த்து எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு புக்கு எழுதுனாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து பேர் அமைதிக்கு கா அதான் அமைதி இருந்தால் மட்டுமே அன்பு அங்கு நிலைத்து இருக்கும் அப்படின்னு தான் எழுதுவாங்க. காரணம் என்னென்னா, அமைதினா வாயை மூடிட்டு சும்மா இருக்கிறது இல்லை.